பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் சந்தோஷமான அதே வேளையில் சங்கடமான ஒரு ஒரு நாள். சந்தோஷம் என்பது நம்முடைய ஆசிரியர் திருமதி செல்வி டீச்சர் அவர்கள் நம் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாட்டை வெளிப்படுத்துவதற்காக இந்த பொன்னான நாளை தேர்வு செய்துள்ளார். அவர் அன்பானவர், பண்பானவர், பேச்சில் இனிமையுடையவர். கவித்திறத்தாலே இந்த மட்டத்துக்காடு மட்டுமல்ல, தமிழ் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் வல்லமையுடையவர். அவரின் மகிழ்வித்து மகிழ் என்னும் விழாவில் சிறப்புக்குரியவராக உள்ளார். அவர்களுடைய விழாவின் சிறப்புக்குரியவராக உள்ளார். கட அடுத்தபடியாக கடமையே கண்ணாக கொண்டு விளங்குகிற செயல் வீரர் நமது தலைமை ஆசிரியர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். திரு செல்வி டீச்சரின் அம்மாவாகிய தனலட்சுமி அம்மாவை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். செல்வி டீச்சரின் துணைவராகிய ரவிசாரை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். மகனாகிய நிதின் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். டீச்சரின் சித்தப்பாவாகிய சின்னசுவாமி அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். சித்தி ஆகிய சத்யவதி அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். செல்வி டீச்சர் சகோதரியாகிய மாலினி அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். செல்வி டீச்சரின் மகளாகிய லக்ஷ்மணஸ்ரீ அவர்களை விழாவிற்கு வருகவன வரவேற்கிறோம். டீச்சரின் சித்தியாகிய விமலா அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறார். செல்வி ஆசிரியையின் சகோதரியாகிய வசந்தாமணி அவர்களை வருக வருக என வரவேற்படியாக செல்வி டீச்சரின் சகோதரியாகிய பரணீஸ்வரியை விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக செல்வி ஆசிரியையின் சகோதரராகிய சுரேஷ்குமார் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்படியாக கவின் பிரசாந்த் தக்ஷிதா அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நமது ஓய்வு பெற்ற திரு தலைமை ஆசிரியர் திருமதி சோபனா டீச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக எனபடியாக ஓய்வு பெற்ற நீமா டீச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக. அடுத்தபடியாக ஆரோக்கியதாஸ் சார் அவரின் துணைவியாரை இவ்விழாவிற்கு வர வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
கந்தசாமி சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். கடைசியாக இந்த விழாவின் ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.